துயரம். சென்னை குன்றத்தூரில் வீட்டில் எலியை கட்டுப்படுத்த வைக்கப்பட்ட மருந்து காற்றில் பரவி தூங்கிக் கொண்டிருந்த 2 குழந்தைகள் மூச்சு திணறி உயிரிழப்பு. உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள பெற்றோருக்கு தீவிர சிகிச்சை. இது ரொம்ப கொடூரங்க. குழந்தைகளை இழந்து வாடும் பெற்றோருக்கு ஆழ்ந்த இரங்கல். சென்னை குன்றத்தூரில் வீட்டில் எலித்தொல்லை காரணமாக அவற்றை கட்டுப்படுத்த வைக்கப்பட்டிருந்த எலி மருந்தின் நெடியால் 6 வயது மற்றும் 1 வயதில் 2 குழந்தைகளின் உயிர் பறிபோன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் குழந்தைகளின் பெற்றோர்களும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். குன்றத்தூரில் எலிகளை கட்டுப்படுத்த எடுத்த முயற்சி ஒரு குடும்பத்தின் இரு உயிர்களை பறித்துள்ளது. துயரம். குன்றத்தூர் பகுதியில் உள்ள வீடொன்றில் எலிகளின் தொல்லை அதிகமாக இருந்தமையால் எலிகளை கொல்வதற்காக தனியார் நிறுவனம் ஒன்றின் உதவியை குடும்பத்தினர் நாடியுள்ளனர். இனி எலி கொல்லி மருந்துகளை உபயோகிக்கும் இனி எலிகளை கொல்வதென முடிவெடுத்தால் இத்தகைய எலிக்கொல்லி மருந்துகளை உபயோகிக்கும் போது அடுத்த 24 மணி நேரம் அந்த வீட்டில் தங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதன் பிறகும் கூட குழந்தைகளை அடுத்த ஓரிரு நாட்கள் கழித்துதான் அங்கு கூட்டி வருதல் வேண்டும்.